உங்களுக்கு என்ன தான் நாங்கள் வந்து சணல் பைங்களை கற்றுக் கொடுத்தாலும், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தாலும், இல்லைனா இதோட மேலே இருக்க சந்தேகங்களை தீர்த்தாலும் இந்த பயிற்சி உங்களுக்கு பத்தாது. ஸோ அப்போ அதுக்கும் மேலே நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சேர்ந்த இது வரைக்கும் நம்மளோட பயிற்சி மையத்தில் சேர்ந்த மாணவர்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு குரூப்பில் வச்சுருக்கோம். அந்த குரூப்பு எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். அவங்க வந்து தன்னோட படைப்புகளை அதில் ஷேர் பண்ணுவாங்க, தன்னோட ஐடியாஸை ஷேர் பண்ணுவாங்க. நிஜமாக பார்த்தா எனக்கு நிறைய ஐடியாஸ் கிடைச்சிது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக. ஸோ உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வச்சுக்கலாம். இந்த பொருளை எங்கே வாங்கலாம், இது எவ்வளோக்கு விற்கலாம், இது எங்கே விற்கலாம், இது யாருக்கும் தேவையா, ரீசெல்லருங்க யாரும் இருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குரூப்பில் நானும் இருப்பேன். நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் என்ன சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் அதில் கேட்க முடியும். இல்லை அந்த குரூப்பில் கேட்குறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னை நேரடியாகவே தொடர்பு கொண்டு கேட்கலாம். நீங்கள் இருக்க அந்த சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனை எப்படி நம்ம வந்து நமக்கான ஒரு வாய்ப்பாக மாற்றி அதை பிடிச்சி எப்படி மேலே வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸ் இருக்கா? எஸ், ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கிளாஸ் இருக்கும். அதை பற்றின ஒரு விவரமான முழு விவரம் கொண்ட ஒரு வீடியோ நான் போடுறேன் ஆன்லைன் கிளாஸை பற்றி மட்டும். இது வந்து மூணு வகையில் நம்ம செய்கிறோம். ஒன்று நேரடி பயிற்சி, நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்துடுறது. ரெண்டாவது ஆன்லைன் கிளாஸு. மூணாவது நான் உங்கள் இடத்துக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறது, ஆன்சைட் ட்ரைனிங் அப்படின்னு சொல்கிறோம். இது வரைக்கும் பொறுமையாக நம்ம சேனலுக்கு நம்ம சேனல் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பெரிய வெற்றி. நீங்கள் காட்டுற அன்புக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் என்ன மாதிரி கண்டென்ட் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை உள்ளே கொண்டு வர பார்ப்போம். இப்போது நம்மளோட இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம எங்கே இருக்கோம், நம்ம இடம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்க அந்த இடம் தான் Vandalur ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது. நம்ம பாலத்துக்கு கீழே இருக்கோம். நம்ம பாலத்துக்கு பா Railway Station ரோட்டில் தான் நம்ம இருக்கோம். சரிங்களா? இது நம்ம இன்ஸ்டியூட்டு. ஸோ